இங்க பாருங்க,
நான் தான் முதல்ல போவேன்.
நீ நான் முதல்ல வரேன். குழந்தைய தூக்கிட்டு அடுப்பு பக்கத்தில் கொண்டு வரக்கூடாதுன்னு எத்தனை பேர் சொல்லியுமே திருந்தாத பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிகிற மாதிரி
பாருங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட்டை போட்டு விடுங்க.
அதுலேயும் ஏன் அதான் என்ன கழுவி ஊத்துனா அப்படி ஒரு அலாதி பிரியம். அது என்ன ஒரு இதா தெரியல.
சாப்பிட சொன்னீங்கன்னா நீங்கள் சொன்னதுக்காக நான் டெய்லி வந்து ஒரு 2 பூ 3 பூ சாப்பிட்ருக்கோம். இன்னும் எத்தனை பூவெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லுங்கள்.
வந்து தீப்பெட்டி முடிச்சதான்.
நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், நடா. ஆளும் மண்டையும் வந்துட்டா. குட் மார்னிங் தங்கமயிலே, செல்லக்குட்டி, ஆதி தங்கமயிலே.
Good morning. Good morning.
நினச்சா பேசுவேன், நினச்சா பேச மாட்டேன்டா.
ஆமா, எங்களுக்கு தோன்றப்ப தான் நாங்க பேசுவோம்.
ஓஹோ,
நாங்க பேசும்போது நீங்க பேசணும்.
ஆமாம், நான் பாட்டுக்கு பைத்தியக்காரன் பேசிகிட்டு இருப்பேன், இப்படியே பார்த்துட்டு இருப்பேன். அவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் சிரிக்கிறது, எப்போ பேச தோணுதோ அப்போ தான் பேசுறது.
ம்
இந்தா செம்பருத்தி பூ டெய்லி காலையில் சாப்பிடு, சரியா?
ம் சரி மாமா, சரி சரி.
டெய்லி 2-3 பூவாவது சாப்பிட்டு தண்ணி குடி.
ம் சரி. அப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டுடே ரொட்டீன் ஒர்க் பார்க்க போகிறோம்.
ஆமா.
இன்றைக்கி போய் வாய் குளருதேன் இந்த இது வாழைப்பூ தண்டி வாய் இப்படி போகுது.
ம் பூ
இப்படியே இந்த செடியில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 பூவாவது பிடிச்சிருது பாருங்கள். பூவாக இருக்குது பாருங்கள், பின்னாடி சிவப்பு சிவப்பாக. இது சாப்பிட சொன்னீங்கன்னா நீங்கள் சொன்னதுக்காக நான் டெய்லி வந்து ஒரு 2 பூ 3 பூ சாப்பிட்ருக்கோம். இன்னும் எத்தனை பூவெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். நிறைய நன்மைகள் சொல்லியிருந்தீங்க இதில். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி செடி வீட்டில் வைங்க. இதுக்கு பராமரிப்பு செலவும் அவ்வளோக்கா இல்லை. வளர்ந்துருச்சுன்னா பூ வாட்டு பிடிச்சிட்டே இருக்குது.
மாமா, என்ன சாமி பால் குடிக்காம அப்படியே வச்சுட்டு இருக்கீங்க?
எல்லாம் பெருசு பெருசாக கறி அரிஞ்சு போட்டாங்க, அதான் சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆ, எப்பவுமே நீங்கள் சின்னதாக வெட்ட சொல்லி தானே வாங்குவீங்க?
இன்னைக்கு சரியான கூட்டம், அதனால வெட்டிட்டாங்க.
ஓ சரி சரி.
அதான் அரிஞ்சிட்டு
இங்கே பாருங்க, நல்லா துணு துணு அரிஞ்சிட்டு இருக்காரு. ஈரல் இன்னைக்கு நிறையா இருக்குது.
உனக்கு ஈரல் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இதுக்குள்ளே ஈரல் வந்து இது உனக்கு எலும்பு ரசத்துக்கு.
ஐ ஆ ம்
பையனுக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களா?
ஆமாம் மாமா.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தலைக்கறி எடுக்கலான்ட்டு இருந்தேன். நிறைய ஒரு கமெண்ட் கூட பார்த்தாங்கன்னா தலைக்கறி எடுத்து தரீங்களா இல்லையா, தலைக்கறி எடுத்து சமைச்சு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க.
ம்
இன்னைக்கு அதை பண்ணலான்னு பார்த்தா நான் காயத்ரிக்கு வந்து சளி, தம்பிக்கு அதோட சளி, அதனால் இது இன்னைக்கு நாட்டுக்கோழி எடுத்து செய்கிறோம்.
ஆமாம். ம்
நீங்களாம் என்ன செய்கிறீங்க இன்னைக்கு?
செய்கிறோம் அப்படின்னு.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாத்துக்கும் happy Sunday.
ஆமாங்க, உங்கள் வீட்டு Happy Sunday. Sunday special என்னன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்புக்கு நான் வந்து மிளகு வறுத்து வச்சுருக்கேன். மாமா
ஆமாம், பாருங்க பைத்தியக்காரி. இப்போ எதுக்கு நீ இப்போ விளாக் எடுக்கிறீன்னு போய் வெளியே போய் சொல்லிட்டு வைப்போம்.
குழம்பு எடுத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தது வந்து விளாக் எடுக்க முடியல. அதனால தான் இப்போ பாதியிலேருந்து மாமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுல போய் எடுத்தேன். நானும் குழம்புக்கெல்லாம் மிளகு வறுத்து வச்சிட்டேன். அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தோம், ஆனால் முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு எங்கள் அக்கா பொண்ணு வந்திருக்காங்க.
பாப்பா 8வது படிக்கிறா. அவங்களே எல்லாம் வீடியோவில் காட்டல. நிறைய பேர் வந்துட்டு என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், உங்கள் அக்கா எல்லாம் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் அவங்களெல்லாம் வீடியோவில் காட்டுறதில்ல, உங்கள் அக்காவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. எனக்கு 2 அக்கா, ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி. எங்கள் அண்ணாவையும் தங்கச்சியும் தான் வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. 2 அக்காவை காட்டியிருக்க மாட்டோம். அவங்களுக்கு வந்து வீடியோக்குள்ளே வரதுக்கு விருப்பம் இல்லை, அதனால அவங்கள காட்டுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம சண்டே விலாக் என்னென்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் என்ன சமையல் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு இந்த தொட்டியை உடச்சிட்டு இருந்தியா?
அதோட பாதி
எதுக்கு டொப்பு டொப்புன்னு உடச்சாது? இளங்கரின்னு சொல்லி வச்சு அப்புறம் தேங்காய் தொட்டி போடுறேன்.
சாப்பாடு செய்யமா இருந்தால் சரி மெதுவாக வேகணும்ல, இட்லி தானே சுடுறோம், சரி சீக்கிரம் வேகணும்ல, அதனால.
ஓஹோ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இட்லிக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பாம்மா.
ஆமாங்க.
பாருங்க கொதிச்சுட்டு இருக்குது. நான் வறுவலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் தான் நீ சமைக்க போகிறேன். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க நான் போட போகிறேன்.
ஆமாம், அந்த ரெண்டும் போட்டால் அவ்வளோ டேஸ்ட் வருது பாருங்க.
உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். ஆமாம். அப்புறம் வந்து இளந்தேங்காயாக இருந்தால் தேங்காய் இருக்குல்ல,
ம் தான் இருக்கு பாருங்க.
உடைக்கணுமா?
ஆமாங்க,
தேங்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம். டிம்மர்.
சும்மா வா, இழுக்க முடியல மாமா.
நான் வந்து சமைக்கலான்ட்டு வடைச்சட்டி எடுத்தோம்னா இவன் வேறு ரெண்டு அடுப்புலையுமே வச்சுட்டு இருக்கிறா பாருங்க.
ஆமாம் மாமா, அது வேகறதுக்கு லேட் ஆகும்ல வடை சட்டி, அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிக்கலாம்.
ம்.
அது எப்போ வெந்து இட்லி ஊற்றுறது?
சரி, அப்புறமா செஞ்சுக்கலாங்கிறியா? சரி ஓகே.
இட்லி சுட்டு சாப்பிட்டு அப்புறம் செஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து இட்லி ஊற்ற போகிறாங்க காயத்ரி.
ஆமாங்க,
நேற்று வந்து சந்தைக்கு போன அந்த பைய எடுத்துகிட்டு இங்கே பாருங்க, நல்லா கொட்டி வச்சிட்டேன்.
அதை ஸோ என்கிட்ட பை வேணும்னு சொல்லியிருந்தா நானே அதை வேற ஏதாவது கவரில் எடுத்துட்டு இல்லை பையில எடுத்து போட்டு கொடுத்துருப்பேனா.
ம்.
கட்டளை போகிற நான் அடிச்சு வச்சிருக்கீங்க பாருங்க.
ஆமாம், நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் சந்தைக்கு போனேன்.
சுத்தம் பண்ணுங்க.
1.5 கிலோ வெங்காயம் வந்து 100 ரூபா, 1.5 கிலோ. இது பாருங்கள், ரெண்டு கத்தை, ஒரு கத்தை 10 ரூபா, 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் காய் இவ்வளோ வாங்கிக்கிறேன் பாருங்கள்.
தக்காளி எவ்வளோ? 2 கிலோவா 1.5 கிலோங்களா?
ம். தக்காளி வந்து 1.5 கிலோ, 1 கிலோவா 1.5 கிலோ தெரியல, மறந்துடுச்சு.
ம்
அவரைக்காய் வந்து 40 ரூபாய்ங்க.
ம்
ரெண்டு கூறு எடுத்த, ஒரு கூறு 20 ரூபா.
பரவாயில்ல, காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இதுவும் 20 ரூபா. பீட்ரூட் 20 ரூபா, கேரட் 20 ரூபா. நேற்று வந்து 500 ரூவா கொண்டு போனேன், கரெக்டாக ஆயிடுச்சு. தேங்காய் எல்லாம் வாங்கி கரெக்டாக 500 ரூவா, 470 ரூபா ஆயிடுச்சு.
தேங்காய் மீதி 30 ரூபா தாங்கிறீங்களா?
ம் ம். சோளக்கருது வாங்கினோம்.
சோளக்கருது வாங்கிட்டு வந்தார். அப்புறம் பப்ஸ் வாங்கிட்டு வந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் வந்து பலாப்பழம். நல்லா சாப்பிட்டீங்களா இல்லையா?
நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். உங்கள் பங்கு தான் அப்படியே இருக்குது. 6 வாங்கிட்டு வந்தார். நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம்.
இங்கே அடப்பா, டீ குடிக்கிறப்ப எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
அப்போ ஹார்லிக்ஸ் தானே கொடுத்தீங்க, மறந்துட்டேன் நான்.
பாருங்க, இது வந்து நின்றுட்டுருக்குது. இங்கெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. விறகடுப்பில் வற்ற வைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏண்டி உட்காந்துட்டுக்கிறேன்? நான் அந்த அடுப்பில் வற்ற வைப்பியன்மோ நினச்சேன்.
அதான் பத்த வைக்க ஒரு கண்டிஷன் வர மாட்டேங்குது.
ம். அப்புறம் அறிவு மூளை கொஞ்சமாக இருந்தால் அதில் வற்ற வச்சுருந்துருப்பேன். ஆ, இதில் வற்ற வச்சு நீ நான் இப்போ எந்நேரம் காயறது?
கொழுப்பு எடுத்து
இதில் பற்ற வச்சதே இல்லை இந்த அடுப்பில்.
முதல்ல இருந்தப்பதான் பார்த்து வச்சுருந்தேன்.
உட்காந்துட்டுக்கிற சைஸை பாருங்கடா, குப்பை தொட்டியில் வச்சாலே தெரியும் பொறி திங்கிற மாதிரி.
பாப்பா கொழுப்பு எடுத்து வரேன் போங்கங்க.
ஆ, ஆளும் மண்டை.
ஐயப்பா.
எங்கேயும் இந்த மண்ணுக்கு ஒன்றுமே வர மாட்டேங்க, எதை போட்டாலுமே.
அன்னைக்குலாம் மிளகா வந்து நின்றுச்சு, இப்போ ஒன்னையுமே காணோம்.
ம் வேஸ்ட் ஆட்டுக்குது. என்ன பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இந்த மண்ணுக்கு எதை போட்டாலும் வரவே மாட்டேங்குது.
ஆமாம்,
முளைச்சி கூட மேலே வருது, காணாமல் போயிடுது.
முளைப்பு மேலே மட்டும்தான் ஒரு துளி வருதுங்க. அதுக்கப்புறம்
இத்தனை கோழி எதுவும் வளர்த்தல. மற்ற செடியெல்லாம் பாருங்கள் எப்படி முளைச்சி கிடக்குது.
புல்லு போடுதான் நிறைய முளைக்குத ஒளி. அந்த தான் ரொம்ப
உரம் பூடு இதெல்லாம் பாருங்கள் எப்படி முளைச்சி கிடக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஏதாவது
இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டீங்க, அதுக்குள்ளே எப்படி படப்படன்னு வந்துருச்சு பாருங்க.
பாருங்கள், இதெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தேன், இதெல்லாம் இப்படி வந்துருச்சு.
இந்த ஆப்ரேஷன் கேன்சல் அந்த அடுப்புல.
அந்த அடுப்பு தான். நீ ஒன்றும் பண்ண வேணாம், பேசாமல் கேஸ் அடுப்புலேயே வை. ஆமாம், மழை ஈரத்துக்கெல்லாம் நனைஞ்சு கிடக்க முடியும், பத்தாது அவ்வளோ சீக்கிரம். இனிமேல் நனையில என்ன வேறு எவ்வளோ ஈரமாக இருக்குது
இங்க பாருங்க, இதெல்லாம் காஞ்சு போய் கிடக்கு பாருங்க.
பார்க்கறக்கு அப்படித்தான் தெரியும், உள்ளே பூரா இது ஈரமாக இருக்கும். வர வரந்தான் இருக்குது.
பத்தாது
இங்கே ஈரமாக இருக்குது பாரு மேலே.
ஆமாம்,
ஈரமாக இருந்தால் பத்தாது.
வந்து தீப்பெட்டி முடிச்சதான்.
நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், நட. ஆளும் மண்டையும் வந்துட்டா. இப்போ தான் ஊத்துறியா?
ஆமாம்மா, கொஞ்சமாக ஊற்றி கறி வேகட்டுன்னு விட்டுருந்தேன்.
ம் சரியாக தான் போக மாட்டேங்குது, நானே செஞ்சு முடிச்சிடுவேன் மாட்டேங்குது. ஆளும் மண்டையில் இட்லி வேறு வச்சு சீக்கிரம் செஞ்சு சாப்பிட்றாங்களாமா.
மாவு வாங்கி வச்சிருந்தோம்ல, அப்புறம் என்ன பண்ணுறது, சுட்டு சாப்பிடலாம்ல.
ம் ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாங்கிட்டு வந்த பவுலில் இது ஒன்று மட்டும் கொட்டி வச்சுக்கிறா. ஒன்று இது ஒன்று சோம்பு.
ஆமாம், அதுதான் இருக்குது.
ம்
அது கொட்டி வச்சுட்டு மற்றதெல்லாம் பொருள் வாங்கணும், ஜீரகம், குருமிளகு, கடுகெல்லாம்.
ஆமாம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டப்பில் வந்து என்னென்ன போடலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். 16 டப்பு இருக்குதா?
நான் நேற்று கணக்கு பண்ண 14 வந்துச்சு. 2 டப்பா மட்டும் காலி ஆகுற மாதிரி.
2 டப்பா மட்டும் காலி. அதில் உப்பும் கணக்கு பண்ணிட்டியா?
உப்பு பண்ணலை, அப்போ 15.
இப்போ இன்னொரு டப்பாவுக்கு என்ன பண்ணுறது? என்னடி வந்துட்டுருக்கிறீங்க வந்துட்டு?
குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்க வந்தேன்.
ஆ
தண்ணி நிறைய ஊற்றி வச்சு மிளகு ஊற்றி வச்சுட்டு போனேன்ல.
பாரு, நான் வச்சது அப்படி ரெட்டிஸாக மாறுது பார்த்தியா? தண்ணி ஊற்றினோடனே மாறுது பாரு கலர்.
மாறுது மாறுது.
குழந்தைய தூக்கிட்டு அடுப்பு பக்கத்தில் கொண்டு வரக்கூடாதுன்னு எத்தனை பேர் சொல்லியுமே திருந்தாத பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிவிக்கிற மாதிரி.
பாருங்கள், உங்களால் முடிஞ்ச கமெண்டை போட்டு விடுங்க.
அதுலேயும் யோசனை இருங்க. அதான் என்ன கழுவி ஊத்துனா அப்படி ஒரு அலாதி பிரியம். அது என்ன ஒரு இதோ தெரியல. சரி இருங்க, என்னை சொல்றீங்களே, நானும் அந்த வீடியோல கமெண்ட்ஸ் பார்த்தேன், நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஏங்க நானும் தான் 5 மாசம் குழந்தை, 4 மாசம் குழந்தை வச்சிருக்கிறேன், 6 மாசம் குழந்தை இருக்குது, எனக்கெல்லாம் கூட யாருமே இல்லை, நானும் இடுப்புல வச்சுட்டே தான் சமைக்கிறேன், அப்பெல்லாம் எங்க நிலைமையில என்னங்கன்னு சொல்றது, நீங்க அவங்க குழந்தைய அடுப்புக்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம் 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 அதுக்கும் கீழே வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க.
ஆ
உங்களுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க, காயத்ரி பார்த்துக்கு இளவரசன் இருக்கிறாரு, அப்புறம் எதுக்கு இந்த இவங்க வந்து குழந்தைய தூக்கிட்டு அடுப்பு பக்கம் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்ப நான் வந்து பையன் பால் கொடுத்துட்டு இருந்தேன், குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கல. இப்ப நான் வந்து கறி வந்துருச்சான்னு கேட்டேன், அதுதான் தெரியலன்னு சொன்னீங்க. அப்புறம் நான் வந்து பார்த்தேன், நான் உடனே ஆமா,
ம் குழம்பு கொதிச்சிருச்சுன்னு சொன்னதே நான் தான். அது கொதிச்சிருச்சான்னு வேற வந்து செக் பண்ணுவியே நீ.
அதுக்கு சுண்டுனா நான் எனக்கு தானே தெரியும் தண்ணி எவ்வளவு ஊத்திருந்து இப்ப சுண்டி இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியும்ல.
ஆ சரி ஓகே, அது என் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறியா?
ஆமா.
சரி நாடா, நான் பார்த்துட்டு வரேன். ஆளும் மண்டையிலையும் பார்த்துட்டா.
திட்டீர் சாமி அப்பாவா?
செல்லக்குட்டி தங்கமயிலு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பதான்ப்பா எந்திரிச்சேன் சொல்லுங்க. அதான் கதக்குறேன்.
ஆச்சா பாரு, கதக்குறான் கதக்குறான் பாரு.
பிக்குமியை தச்சு.
போய் துவச்சிட்டு போ. காயத்ரி, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கூட்டிகிட்டு வந்து ஆஃப் பண்ணிட்டா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு ரெட்டிஸாக வந்துருச்சு. குழம்பு வச்சு இட்லி வச்சு எல்லாம் சாப்பிட்டு இங்கே பாருங்க.
நான் தான் முதல்ல போவேன்.
நீ நான் முதல்ல வரேன். காசு கேட்டோன்னே பாருங்க இல்லை நாங்க சரி நம்ம போய் பர்ஸில் பார்த்துக்கிறேன்னு விட மாட்டேங்கிற பாருங்க.
எதுக்கு காசு? இப்ப கறி எடுத்தாச்சு, சமைச்சு சாப்பிட்டாச்சு, இன்னும் வேற என்ன வேணும்? அரிசியும் ஊற வச்சாச்சு.
என்ன சனிக்கிழமை ஏதோ ஒரு குவார்டர் கீட்டர் அடிப்பாங்க.
இது என்னது காசு? சனிக்கிழமையா?
இந்த சனிக்கிழமைங்கிற ஞாயிற்றுக்கிழமை.
சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு.
ஐயோ இவளோட பேசி எனக்கு கிழமையும் மறந்து போச்சு. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்துக்கிறோம். அப்புறம்
கறி எடுத்தா இப்ப நீ இட்லி உள்ள இறங்கிடுச்சுல, அது கறி சாணம் சாப்பிட்டோம். ஏன் மத்தியானம் சோறு அது மாதிரி இறங்காதா?
சரி விடு, இன்னைக்கு லீவா?
ஆமா.
ஓகே. மூஞ்சி நாய் நக்குங்க வேறு ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி நாய் நக்குன மாதிரி. ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ இந்த விளாக் கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கோம்.
ஆமாங்க.
எல்லாம் இட்லி எல்லாம் சாப்பிட்டோம்.
ம்
இவங்க அக்கா பொண்ணுங்க தான் இருக்கிறாங்க, அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
ம் எஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடியுது.
ம்
அடுத்த விளாக் இன்னும் பெட்டராக பண்ண முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேத்துக்குமே நன்றிகள்.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye friends.
Bye friends.